நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடி கவாத்து பண்ணுறதுக்கு எத்தனையோ முறைகளை பின்பற்றினா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. வெயிட் கிடையாது. இது யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம். லேடிஸு அல்லது சின்னவங்க எல்லாருமே அது வெட்டிக்கலாம். நமக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ பாருங்க, வெட்டிடுமா, மறுபடியும் லைட்டாக அரைஞ்சி வெட்டணுமா மறுபடியும் வெட்டிக்கலாம், இல்லை ஒரு இஞ்சி வெட்டணுமா வெட்டிக்கலாம், எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம். இது வந்து தலையிடுது, நல்லா தலையுது. நான் காட்டுறேன் பாருங்க அந்த அளவுக்கு. அதனால வந்து இது வெட்டும் போது நமக்கு சிரமம் தெரியறதில்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அருவாளில் வெட்டினா, அடுத்து இந்த முதுகுல மாட்டிக்கிட்டு ரோட்டில் பில்லு வெட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி மிஷினில் வெட்டினா அந்த வீடியோவெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு நல்லா ஈஸியான வழியாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். இயற்கை விவசாயம் பண்ணும்போது இப்போ நம்ம மொதல் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல்ல எல்லாத்துலேயும் வெட்டினா மொத்தமாக உழுவுது. இதில் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் தூளாக உழுவுது. பார்த்தீங்களா, மேலே ஒரு ரவுண்ட் வெட்டியாச்சா. இப்போ நம்ம மறுபடியும் கீழே குறைக்கிறதுனா மறுபடியும் இப்படி குறைச்சிக்கலாம். அப்போ மக்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம எதையுமே அள்ளி வெளியே போட போகிறதில்ல. அந்த தூளெல்லாம் காட்டு போன தடவை வெட்டின கவாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்கு. ஏன்னா அது நீள நீளமாக கிடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க எப்படி அப்படியே தூள் தூளாக உழுவுது. அப்போ நமக்கு காட்டுக்குள்ளேயே போடும்போது மக்கறதுக்கு ஈஸியாக இருக்கு, அதே சமயத்தில் வெட்டுறதுக்கு ஈஸி. அதனால் இதை நம்ம பயன்படுத்ததா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை இயற்கை விவசாயத்தில் தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இயற்கை விவசாயத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மல்லிகைப்பூ செடியை தான் இயற்கையில் விளைஞ்சதை தான் வெட்டுறோம். நம்ம இயற்கையில் விளையும் போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு செடி நல்லா தம தமன்னு கரு கருன்னு இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது நோய் வராது, நமக்கு மண் வளமாக இருக்கு, நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும். ஒவ்வொரு தடவையுமே நம்ம மருந்து வாங்குற காசு பார்த்தீங்கன்னா நமக்கு மீதி ஆகிற காசு பூராமே மருந்து செலவுல போயிடும். ஆனால் நம்ம வந்து மருந்து நம்மளே தயாரிச்சுக்கிறோம். எப்படி தயாரிக்கிறது என்ன எல்லாமே என்னுடைய logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்ல நம்மளுடைய அன்றாட பதிவுகள், என்னுடைய கண்டுபிடிப்புகள், நம்ம விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்கறது அனைத்தையுமே போடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போதான் ஒரு விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். ஏன்னா இயற்கையில் நம்ம செஞ்சா எதையும் செய்ய முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அதனால நம்ம இயற்கை விவசாயத்துல இடுபொருள் அனைத்துமே நானே தயாரிச்சுக்கிறேன், மருந்து நானே தயாரிச்சுக்கிறேன். விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுனாவே அதை வச்சு நம்ம அனைத்து இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம். அந்த ஒரு லிட்டரை வச்சு இரநூறு லிட்டரா மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது மல்டிப்ளை பண்ணினதை வந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். இரநூறு லிட்டரை வந்து இரநூ ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டரு கொடுத்துட்டு ஒரு அஞ்சு லிட்டரை மிச்சம் வச்சு அந்த அஞ்சு லிட்டரில் மறுபடியும் ரெண்டு கிலோ சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றினா மறுபடியும் இரநூறு லிட்டரு தயாராயிரு. இதை விட என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மற்றதுக்கெல்லாம் செட்டு போடணும். நம்ம இயற்கை விவசாயம்னாவே இடுபொருள் வைக்கிறதுக்கு செட்டு போடணும். நம்மளது எல்லாமே வெயிலில் தான். சாணப்பாசி கரைசல் அப்படின்னாவே வெயிலில். இப்போ வெயிலில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் உள்ள பாக்டீரியாக்கள், சத்துக்கள், காற்றுல உள்ள சத்து அனைத்துமே கிடைக்கும். அப்போ நமக்கு ரிசல்ட் அதிகமாக கிடைக்கும். இதை நம்ம மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். அதுலேருந்து சாணப்பாசி கரைசல்லேருந்து தயாரிச்சதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து இன்னொரு பேரலில் ஊற்றி மீனமிலம் போடலாம். மீனமிலம் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாளில் தயாராகிடும். நம்ம போடுற மீன் கழிவு ரெண்டே நாளையில் கரைஞ்சிடும். அப்போ மீனமிலம் தயாரிக்கிறது ஈஸியாக போயிடுது. வெயிலே வச்சுக்கிற அதை மூட தேவையில்லை. நாட்டு சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு போட்டால் போதும். இப்போ முப்பது கிலோ கழிவுனா முன்ன முப்பது கிலோ சர்க்கரை போட்டால் இப்போ ஒரு இருபது கிலோ கழிவு அப்படிங்கையில இருபது கிலோ சர்க்கரை தேவையில்லை, வெறும் எட்டே எட்டு கிலோ போதும். பத்து டு பதினஞ்சு நாளில் தயாராகிடுது. அப்போ நமக்கு செலவும் குறைவு, நாட்களும் குறைவு. பார்த்தீங்கன்னா பொட்டாஸ், பொட்டாஸ்னாவே ஒரு கடைக்கு தான் போகணும். இப்போ பொட்டாஸ் நம்ம வாழைப்பழத்திலே தயாரிக்கலாம். இரநூறு லிட்டர் பேரலில் நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் உள்ளே ஊற்றி ஒரு இருபது கிலோ வாழைப்பழம், எவ்வளோ வேஸ்டான பழமாக இருந்தாலும் சரி, அல்லது காஞ்சி போன பழமாக இருந்தாலும் சரி, அளவுன பழமாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு இருபது கிலோ மட்டும் உள்ளுக்குள்ளே போட்டு அதில் நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டரு தயாரானதை எடுத்து உள்ளே ஊற்றி மீதி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் அரை கிலோவோ ஒரு கிலோவோ சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு நல்லா வெய்ய அடிச்சுன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது நாளையில் தயாராகிடும். தயாரான பிறகு அதை நாம் எடுத்து காட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லிட்டரு இருபது லிட்டருன்னு பயிர்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அப்போ பொட்டாசும் கிடைச்சது. என்பிகே அதே மாதிரி தான் இரநூறு லிட்டர் பேரலு எல்லா புண்ணாக்கும் கலந்து ஒரு இருபது கிலோ பாஞ்சு டு இருபது கிலோ போடலாம். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதை ஒரு வாரம் காலை மாலை வெயிலில் வச்சு கலக்கி விடுறோம். அப்புறம் நம்ம அதை கலக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் உள்ளே ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு காலை மாலை கலக்கி விட்டுனா பத்து நாளில் எல்லாமே கரைஞ்சு நம்ம இருபது கிலோ போடுறோம்னா அது முப்பது கிலோ நாற்பது கிலோவுக்கு உண்டான சத்தா மல்டிப்ளை ஆயிரு. அதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு இருபது லிட்டரு முப்பது லிட்டருன்னு நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது என்பிகேவும் நமக்கு கிடைச்சது. அப்போ நமக்கு எந்த வகையிலுமே செலவு கிடையாது. எல்லா இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். அப்புறம் அதுலேயே பூச்சி விரட்டி தயாரிக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தயாரித்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா சாணப்பாசி கரைசல், அதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்துக்கிறோம். இன்னொரு பேரலில் ஊற்றுறோம். நம்ம இலைதழைகளை உள்ளே போடுறோம். இலைதழைகளை போட்டு வேப்பந்தழை, புங்கந்தழை, ஆடாதோட, நொச்சி, தும்பை, சோத்து கத்தாழை, பிரண்டை, இந்த மாதிரி எல்லா தலையுமே போடுறோம். போட்டுட்டு நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஊற்றினீங்கன்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும். அதை வந்து பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு எடுத்து ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு பூச்சியிலேருந்து எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். அப்புறம் வேப்பெண்ணெய் கரைசல், நம்ம வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் ரெண்டெண்ணெய் கொடுத்தோம்னா போதும். பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல் நம்ம சேனலில் போட்டிருப்போம் பாருங்க எண்ணெய் கரைப்பான். அந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு தான் நம்ம கரைக்கிறோம். ஏன்னா மற்றதை வச்சு கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் அந்த அளவுக்கு கரையிறதில்ல. எண்ணெய் கரையில அப்படின்னாவே நமக்கு ரிசல்ட்டும் வராது, ஒளிச்சேர்க்கையும் நடக்காது. அதனால நம்ம அந்த எண்ணெய் கரைப்பானை வச்சு கரைச்சிக்கிறோம். கரைச்சிட்டு பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல் ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். வேறு வழியாக கொடுக்கும்போது ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்ரு. இப்போ கடலெண்ணெய் ஒரு லிட்டருனா நம்ம எண்ணெய் கரைப்பான் பத்து லிட்டருக்கு நூறு எம்எல். அந்த இந்த ஒரு பத் ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் கடலெண்ணெய் ஒரு லிட்ரு, எண்ணெய் கரைப்பான் நூறு மில்லி ஊற்றி நம்ம நல்லா கலக்கிக்கிட்டு அதை வந்து இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு வேறு வழியாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது எந்த உரமுமே போட தேவையில்லை. பத்தாவதுக்கு நம்ம சாணப்பாசி கரைசலில் கொடுக்குறோம். அப்புறம் அது போக நம்ம மண்ணை வளமாக வச்சுக்கிறதுக்கு ஹியூமிக் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஹியூமிக் நம்ம சேனலில் போட்டிருப்போம், ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அந்த ஹியூமிக்கை வந்து நம்ம பயன்படுத்தும் போது மண்ணில் உள்ள சத்துக்கள் அனைத்துமே செடிக்கு கிடைக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
இந்த ஹியூமிக்கு கொடுக்கறதுனால கார மண், உப்பு மண், அமில மண் அல்லது மண் மலட்டுத்தன்மை அடைஞ்சிருந்தாலோ அல்லது எந்த பயிர் வச்சாலும் வரலைனாலும் நல்லா மண்ணை வந்து பிஹெச் லெவல், அதாவது ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவு குறையும். ஆனால் இந்த மாதிரி ஒரிஜினலாக நம்ம போடணும். அப்படி போடும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு நோய் தாக்குதல் ஒரு எல்லாத்தையுமே மண் வளமாயிருச்சு அப்படின்னாவே அந்த செடி தன்னைத்தானே காப்பாற்றிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கரைசல், நம்ம கெமிக்கல்லேருந்து அதிகமான உரம் கொடுத்துட்டோம், இது உரம் கொடுக்கலன்னா அந்த செடி வராது அப்படிங்கிற கண்டிஷனில் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இந்த மாதிரி அனைத்து விதமான எண்ணெய்களையும் கரைச்சி நம்ம வேர் வழியாக கொடுக்கும்போது செடிக்கு ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணும்போது இரநூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு எண்ணெயை ஊற்றி மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரேவும் பண்ணும்போது நமக்கு பூச்சி தாக்குதலும் கண்ட்ரோல் ஆகும். அதே சமயத்தில் செடிக்கு வந்து சத்தாகவும் செயல்படும். அதுலேயே கொஞ்சம் ஹியூமிக்கு, கொஞ்சம் சாணப்பாசி கரைசல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தும் போது நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவ பதிவு தான். நம்ம ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே கிட்டத்தட்ட பத்து வருஷமாக செஞ்சு பார்த்துட்டு அதைத்தான் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா விவசாயிகள் இதில் கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்க்கும்போது ரிசல்ட் வருது அப்படின்னா கண்டினியூ பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம செலவில்லாமல் நமக்கு தேவையான இடுபொருள்களை நமக்கு நாமே தயாரித்து கொடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு செ.